அனைத்து சமூக நீதி நேயர்களுக்கும் வணக்கம். நேற்று இந்திய பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் வகையில் பாரத ஜனதா கட்சியின் உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்கள் அம்பேத்கரை மிகவும் கேவலப்படுத்தும் வகையில், இழிவுபடுத்தும் வகையில் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அப்படி என்னவென்றால், ஏன் எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்கின்றீர்கள்? அம்பேத்கர் இப்பொழுது ஒரு பேஷன் ஆகிவிட்டார். நீங்கள் அம்பேத்கர் என்ற பெயரை உச்சரிப்பதை நிறுத்திவிட்டு நீங்கள் தினந்தோறும் சாமியை கும்பிட்டிருந்தாலும் கூட இந்நேரம் மோட்சத்திற்கு சென்றிருப்பீர்கள், சொர்க்கத்திற்கு சென்றிருப்பீர்கள் என்று ஏளனமாக இழிவுபடுத்தும் வகையில் பேசியிருக்கிறார். இது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒன்றாகும். ஏனென்றால் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் முழுக்க முழுக்க அறிவியலின் பாதையில் பகுத்தறிவு சிந்தனையோடு பயணித்த ஒரு தலைவர். அப்பேற்பட்ட தலைவரை ஒரு சனாதனத்துடன் மூட நம்பிக்கையுடன் ஒப்பிட்டு பேசுவது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. தான் வகுத்தெடுத்த இந்திய அரசமைப்பு சட்டத்திலே ஏற்கனவே இந்தியாவை கூறு போட்டு வைத்திருந்த சனாதனம் அடிப்படையில் உருவாக்கி வைத்திருந்த மனுஸ்மிருதி அடிப்படையிலே மனுச்சட்டம் என்பதை தகர்த்து எறிந்துவிட்டு அதற்கு மாற்றாக இந்திய அரசமைப்பு சட்டம் அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் ஏதுவான வகையில் அமைய வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் பெற்று தருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இந்திய அரசமைப்பு சட்டம். எனவே மனிதன் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கின்ற இந்து சனாதனம் தர்மம் அதை தகர்த்தெறிந்துவிட்டு உருவாக்கிய ஒரு சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம். அப்படி இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்ததிலேயே புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு அளப்பரிய பங்கு இருக்கிறது. அந்த தந்தையை, தேச தலைவரை, உலகின் அறிவாளி முதலிடத்தில் இருப்பவரை, அவரை இழிவுபடுத்திவிட்டு மூட நம்பிக்கையோடு தொடர்பு கொண்ட சனாதனத்தை வழிபட வேண்டும், அவரை கைவிட வேண்டும் என்று முழக்கமிட்டிருப்பது இது இந்திய தேசத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தியிருப்பது அனைத்து கோடி மக்களையும் இழிவுபடுத்துவதற்கு சமமாகும். எனவே உள்துறை அமைச்சர் உடனடியாக தன்னுடைய பதவியை விலக வேண்டும். பகிரங்கமாக அனைத்து மக்களிடத்திலேயே மன்னிப்பு கேட்க வேண்டும். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்து சனாதன தர்மத்திற்கு எதிரானவர்.
இந்து சனாதன தர்மம் பிறப்பின் அடிப்படையிலேயே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ப ஒரு கருத்தியலை உருவாக்கி இருக்கிறது. அந்த கருத்தியலுக்கு நேர் எதிரான சிந்தனை கொண்ட ஒரு தலைவர் தான் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். தான் இறக்கும் பொழுது இந்துவாக பிறந்து விட்டேன், ஆனால் தான் இறக்கும் பொழுது இந்துவாக சாக மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்ட ஒரு தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். தான் இறப்பதற்கு முன்பாக 22 கொள்கைகளை மக்களிடத்திலேயே பிரகடனப்படுத்திவிட்டு அதில் இரண்டாவது கொள்கையாக விஷ்ணு, பெருமாள், கிருஷ்ணன், ராமன் போன்ற இந்து சனாதன தர்மத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களை வணங்க மாட்டேன் என்று ஆணித்தரமாக பிரகடனப்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவரை ஒரு இந்து சனாதன தர்மத்துடன் இணைத்து பேசுவது அருவருக்கத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பல்வேறு வகையில் அவருடைய கொள்கைகளையும் சிந்தனைகளையும் கோட்பாடுகளையும் இழிவுபடுத்திக் கொண்டே வந்த இந்த சனாதனவாதிகள் காலடைவில் நாளடைவில் இவருடைய சிந்தனை இல்லாமல் எப்பொழுதும் இயங்காது என்பதை தெரிந்து கொண்ட இவர்கள் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை உயர்த்தி பிடித்தால்தான் தான் பிழைப்பு நடத்த முடியும் என்பதை உணர்ந்து கொண்ட இவர்கள் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பெயரளவில் மட்டுமே இவர்கள் தூக்கி பிடித்தார்களே தவிர அவர் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்தை பரவலாக்கும்படி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உறுதிப்படுத்தியிருக்கின்ற சமூக நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய நெறிமுறை கொள்கைகளை மனித உயிர்களுக்கு அனைத்து உயிர்களுக்கும் சமமாக இருக்கின்ற இந்த கொள்கைகளை பரவலாக்குவதில் இவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதை உறுதிப்படுத்துவதிலேயே இவர்களுடைய சனாதன தர்மம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பெயரளவில் மட்டுமே உயர்த்தி பிடிக்கின்ற இவர்கள் அவர்களுடைய மறைமுக நோக்கமாக இருக்கின்ற இந்து ராஷ்டிரம் அமைப்பதில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய இந்திய அரசமைப்பு சட்டத்தை எப்பொழுது தகர்த்து எறிய வேண்டும் என்பதிலே முழு மூச்சாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. எனவே இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு இவர்கள் விருப்பப்படியே பழைய இந்தியாவை கட்டமைப்பதற்கு இவர்கள் நினைக்கின்ற பிறப்பின் அடிப்படையில் இங்கு மக்கள் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கிறான் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் சாதிக்கு இன்னொரு சாதியை கீழ் சாதி இருக்கிறான் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக, தான் எப்பொழுதும் உயர்ந்த சாதியில் இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இவர்கள் விரும்புகின்ற இந்து ராஷ்டிரம் என்பதை உருவாக்க இவர்கள் தினந்தோறும் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக சட்டங்களை நிறைவேற்றாத இவர்களுடைய ஒழுக்கமற்ற செயல்களாக நடந்துவிட்டு தான் அம்பேத்கர் வழியில் தான் பயணிக்கிறேன் என்று பொய் பிரச்சாரங்களை மக்களிடத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் கேட்கிறேன், புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இவர்கள் தூக்கி பிடிப்பதாக என்றால் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வகுத்துக் கொடுத்திருக்கின்ற அனைத்து சட்டங்களையும் பரவலாக்கலாமே. அதை விட்டுவிட்டு இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிராக மனு தர்மத்தை உருவாக்கிய தந்தை என்று போற்றப்படுகின்ற சவார்கரின் பெயரை வீர சவார்கர் என்று பாராளுமன்றத்தில் குறிப்பிடுவது ஏன்? பாராளுமன்றத்திற்கும் வீர சவார்கருக்கும் என்ன சம்பந்தம்? புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் இந்திய பாராளுமன்றத்திற்கும் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கும் நெருங்கிய தொடர்பு கொண்டவையாக இருக்கிறது. காரணம், இந்திய பாராளுமன்ற ஜனநாயகத்தை உருவாக்கியதில் பெரும்பங்கு வகித்தவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் வீர சவார்கர் அவர்கள் வெள்ளையர் காலத்தில் தான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்த ஒரு தலைவரை, ஒரு மனிதரை நீங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் பயணிப்போம் என்று சொல்வது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது, அம்பேத்கர் அவர்களுக்கும் எதிரானது. ஆனால் நீங்கள் எப்படி புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை உயர்த்தி பிடிப்பேன் என்று பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? அந்த வகையிலே amitshah அவர்கள் இன்று பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், தன்னுடைய பதவியை விலக வேண்டும் என்று இந்த நேரலையின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சாதாரண தலைவர் அல்ல. இவர் பன்னெடுங்காலமாக இந்த சமூகத்திற்காக, பாழடைந்த கீழடைந்த மக்களுக்காக, சமூகத்தில் உரிமை இழந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, இந்த மக்கள் மேல் நோக்கி வருவதற்காக, இந்த மக்கள் சமூக நீதியில் முழு அந்தஸ்து பெறுவதற்காக, கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சமூக நீதியிலும் உயர்ந்து மேம்பட வேண்டும் என்பதற்காக முழு மூச்சாக, அது பட்டியலின மக்களுக்காக மட்டுமல்ல அனைத்து சாதியினரும் முன்னேற வேண்டும் என்பதற்காக, பிறப்பின் அடிப்படையில் எவரெல்லாம் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று இங்கு கட்டமைக்கப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் எம்பவர் செய்வதற்கு, மேம்பாடு அடைவதற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அப்பேற்பட்ட தலைவரை நீங்கள் பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி. எனவே இதை நீங்கள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று நடந்து முடிந்திருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வெகு விமர்சையாக இந்தியா முழுவதும் பல எல்லைகளில் புரட்சி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்துக் கொடுத்த இந்திய அரசமைப்பு சட்டத்தை உயர்த்திப்படுத்தி RSS உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளின் சனாதன போக்குகளை மக்களிடத்திலே அம்பலப்படுத்தி நீங்கள் யார் என்பதை உலகுக்கு சொல்ல வேண்டிய நேரம் வெகு தொலைவில் அல்ல. மேலும் உங்களுடைய உண்மை முகம் இன்று பாராளுமன்றத்தில் அப்பட்டமாக தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே போலி வேஷம் செய்து அம்பேத்கரை வைத்து பிழைப்புவாதம் நடத்தி கொண்டிருக்கின்ற நீங்கள், RSS உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகளாகிய நீங்கள் இன்று வெட்ட வெளியில் அவர் மீது இருக்கின்ற வெறுப்பை நேரடியாக உமிழ்ந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை மக்களும் அறிவார்கள். எனவே அமித்ஷா அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த சமூக நீதி வலைதளத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.